ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். ஆகஸ்ட் மாத மன்னாவாகிய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே 7 மாதங்கள் இந்த வருஷத்தை கடந்து வர ஆண்டவர் கிருபை செய்தார். இதை இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் தகவல்களை, ஊழியத்தின் காரியங்களை சற்று நான் பகிர்ந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு மாதமும் கிருபையாய் ஆண்டவர் நடத்தி வருகிறார். கடந்த மாதமும் திருநெல்வேலி பகுதிகளிலே துதி ஆராதனைகளுக்கு கடந்து போக ஆண்டவர் கிருபை செய்தார். சென்னை ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பகுதி ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். கடந்த மாதமும் விசேஷமாய் நாகர்கோவில் வரையிலும் ஊழியங்களை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். வருகின்ற மாதத்திற்காக, வருகின்ற மாதத்திலேயும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலேயும் கர்த்தர் கிருபையாக அநேக ஊழியங்களை தந்திருக்கிறார். விசேஷமாக ஆகஸ்ட் இந்த 17ஆம் தேதி மதியம், ஞாயிறு மதியம் 20 பார்வையற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அவர்களுக்கு பேக், அரிசி, மளிகை பொருட்கள், பெட்ஷீட் கொடுத்து நாங்கள் உதவி செய்ய இருக்கிறோம். அதே மாலையிலே ஒரு விசேஷித்த அறிமுக கூடுகை நடத்துகிறோம். ஊழிய தரிசனங்கள், தரிசன பாடல்களை வெளியிடுகிறோம். ஊழியத்துக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசேஷமாக மாதந்தோறும் இந்த இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் மூலமாய் 2 குடும்பங்களுக்கு மளிகை பொருட்களை நாங்கள் வாங்கி கொடுத்து வருகிறோம். மாற்றுத்திறனாளி குடும்பங்கள் உண்டு அதிலே. அதுபோல பார்வையற்றவர்களுக்கு நாங்கள் சிறு சிறு உதவிகளை செய்கிறோம். விசேஷமாக ஊழியக்காரர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு தரிசனத்தோடு நாங்கள் அதையும் ஆயத்தப்படுகிறோம். இன்னும் அநேக உதவிகள் தமிழ்நாட்டிலே உதவி செய்யும் ஊழியமாகவும், நார்த் இந்தியாவிலே 4 மாநிலங்கள், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசங்களிலும் மாநிலத்திலையும் மிஷினரி அனுப்ப நாங்கள் பாரப்படுகிறோம். வருகிற ஆகஸ்ட் மாதத்திலேயும் ஒரு சகோதரர் முழு நேர ஊழிய பாதையில இணைகிறார். அவருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அநேக வாலிபர்கள் முழு நேர ஊழியத்திற்கு வரும்படி ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊழியக்காரர்களை எடுக்கும்போது அவர்களுக்கு மாதந்தோறும் சம்பளங்களை நாம் கொடுக்க வேண்டும். விசேஷமாக கண் தெரியாத மத்தியிலே, பார்வையற்றோர் மத்தியிலே ஊழியம் செய்வதற்கு 3 நபர்கள் ஆயத்தத்தோடு இருக்கிறாங்க. அவங்க இப்பொழுது பகுதி நேரமாய் செய்கிறார்கள், முழு நேரமாய் செய்ய வருகிறார்கள். அவர்களுக்கும் மாதந்தோறும் சம்பளங்களை கொடுக்க வேண்டும். உங்கள் ஜெபத்திலே தாங்குங்கள். உங்களால் முடிந்தால் காணிக்கைகளை இந்த ஊழியத்துக்கு கொடுத்து தாங்க முன்வாருங்கள். வருகிற ஆகஸ்ட் 17, இந்த 17ஆம் தேதி இருக்கிற அந்த ஸ்பெஷல் அந்த உதவி செய்கிற பணியிலையும் தேவைகள் உண்டு. உதவி செய்ய முன்வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தின் வார்த்தை சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நம்பிக்கையுடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், என்றைக்கே தருவேன். இந்த 7 மாதமும் ஒரு வித்தியாசமான வார்த்தையை கொடுத்தாலும் இந்த 8வது மாதத்துடைய வார்த்தை என்னையே உற்சாகப்படுத்தினது. நம்பிக்கையுடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், என்றைக்கே தருவேன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே நன்மை என்பது குறைவுபட்டதாக இருக்கிறது. அதுவும் இரட்டிப்பான நன்மை என்பது பெற முடியாத ஒரு சூழ்நிலை.
நீங்கள் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஈசாக்கு அறுவடை வனாந்தரத்திலே அறுவடை செய்கிறார், 100 மடங்கு அறுவடையை பெறுகிறார். இன்னைக்கு ஒரு மடங்கு ஆசீர்வாதமே ஒரு மனிதனுக்கு போதுமானது. ஆனால் ஈசாக்குடைய வாழ்க்கையிலே 100 மடங்கு அறுவடையை பெற்றுக்கொண்டதை பார்க்க முடிகிறது. இங்கே சகரியா உடைய இந்த புஸ்தகத்தில் பார்க்கும்போது நம்பிக்கையுடைய சிறகுகளாக நீங்கள் அரணுக்கு வாருங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன். சங்கீதம் நீங்கள் 62ஆம் சங்கீதத்துக்கு வருவீர்களானால் இங்கே சங்கீதக்காரன் அழகாக வசனத்திலே எழுதுகிறார். சங்கீதம் 62:5, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான நன்மையை பெற முடியும்? நான் ஒன்றே ஒன்று அறிந்து கொண்டேன், தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கும் போது, தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கும் போது, நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கும் போது இரட்டிப்பான நன்மை வரும். அல்லேலூயா. நீங்கள் ஆதியாகமம் நீங்கள் வருவீர்களானால் 22ஆம் அதிகாரத்திலே அருமையான ஒரு சம்பவம் வருகிறது. இங்கே ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்படி அழைத்து போகிறார். 100 வயது கழித்து ஒரு குழந்தை பெற்றெடுத்த மகன் தான் ஈசாக்கு. ஆனால் ஆண்டவர் அங்கே குமாரனை கொடுத்தாலும் அதே குமாரனை பலி செலுத்து என்று சொல்லும்போது இந்த ஈசாக்கை அழைத்துட்டு போறார். ஒரு இளம் வாலிபனாக அந்த இடத்திலே கடந்து போகிறார். ஏன் இந்த ஈசாக்கை நான் எடுத்தேன் என்றால், ஈசாக்கு தேவன் மேல் கொண்ட நம்பிக்கையில தான் 100 மடங்கு அறுவடையை பெற்றுக் கொண்டார். இங்கே சகரியா சொல்லுகிறார், நம்பிக்கை உள்ள சிறகுகளை அரணுக்கு திரும்புங்க, நம்பிக்கை உள்ள சிறகுகளாக நீங்கள் அரணுக்கு திரும்புங்கள், உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மை உண்டு. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்பிக்கை கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கை கிடையாது. நான் ஊழியத்துக்கு வரும் பொழுது ரெண்டே ரெண்டு பேண்ட் ஷர்ட்டோட தான் ஊழியத்துக்கு வந்தேன். ரெண்டே ரெண்டு பேண்ட் ஷர்ட், வெறுமைதான். ஆண்டவர் ஒன்னே ஒன்று சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இதே திருநெல்வேலி பகுதியிலிருந்து நான் புறப்படும் போது என் கையில 2000 ரூபாய் இருந்துச்சு. ஆனா எனக்கு தோட்டங்கள் இருந்தது, ஆனால் எனக்கு வேலை இருந்தது, நல்ல மேஸ்திரி பணி வேலை இருந்தது. ஆனால் நான் அன்றைக்கு நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடி வந்தேன் முழு நேர ஊழியத்தில். இன்னைக்கு ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் மேல் நம்பிக்கையோடு வாருங்கள், அவர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையில 100 மடங்கு தரக்கூடியவர். அந்த சகரியா சொல்லுகிறார், நம்பிக்கையுள்ள அரண்களாக நீங்கள் அந்த அரணுக்குள்ளே வருவீர்களானால் இரட்டிப்பான நன்மை உண்டு. ஏன் நம்மளால் இரட்டிப்பான நன்மை பெற முடியவில்லை என்றால், இந்த கர்த்தராகிய தெய்வத்தின் மேல் நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறோம். நம்பிக்கையற்ற வாழ்க்கை. இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற அநேக குடும்பங்கள் இன்னைக்கு வேகமாய் ஆசீர்வாதத்தை பெறுறாங்க. ஏனென்றால் இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்து இயேசுவை அறிந்த அந்த அன்பு, அந்த பக்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறது. அந்த நம்பிக்கை அவர்களை ஆசீர்வதிக்கிறது. இந்த ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பு கட்டை இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? அங்கே பலி செலுத்த போகும்போது ஆபிரகாமிடத்துல கேட்கிறார், ஆடு எங்கே, பலி எங்கே அப்பா? அங்கே அப்படி ஒரு சூழ்நிலை ஆபிரகாம் சொல்ற. அதற்கு ஆபிரகாம், என் மகனே, அந்த 8ஆம் வசனத்துல, தேவன் நமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் பாருங்க, அங்கே போகிறார் பலி செலுத்த ஒரு பெரிய மலைக்கு.
அங்கே ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கிடுவான்னு போறாங்க. ஏனென்றால் ஆபிரகாம் வாழ்க்கையில நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை தான் ஈசாக்கை ஆண்டவர் ஜீவனாய் கொடுத்தார். ஈசாக்கை ஜீவனாய் கொடுத்தார். அந்த 9ஆம் வசனத்துல பாருங்க, தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்திலே அடக்கி கட்டைகள் மேல் அவனை கிடத்தினார். ஒரு இளம் வாலிபனாக ஈசாக்கு அங்கே நம்பிக்கையோடு படுக்கிறான். அங்கே நம்பிக்கையோடு அந்த பலிபீடத்தின் மேலே கிடத்தப்படுகிறான். அந்த நம்பிக்கை தான் ஈசாக்கை ஆசீர்வதித்தது. அதே நீங்கள் ஆதியாகமத்தை 26ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஈசாக்குடைய நம்பிக்கைக்கு 100 மடங்கு பலன் வந்தது. ஆதியாகமம் 26:12 பாருங்க. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். பிரியமானவர்களே, இரட்டிப்பான நன்மையை பெறுவதற்கு போராடுகிறார். ஆனால் ஒரு வனாந்தரத்திலே ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கை பெற்றுக்கொண்டான். அங்கே பார்க்கிறோம் 13ஆம் வசனத்திலே, அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். கர்த்தரை நம்புகிறவர்கள் உயர்ந்து கொண்டே போவார்கள். கர்த்தரை நம்பி அவர்களிடத்திலே நம்முடைய அடைக்கலத்துக்குள் வருவோமானால் அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளையும் சொல்ல மாட்டாங்க ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று, என்னை உயர்த்தவில்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் 2 மடங்கல்ல, 100 மடங்கல்ல, கோடி மடங்கு, லட்சம் மடங்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர். அல்லேலூயா. அதே ஆதியாகமத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது அதை 26:14, அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரர் இருந்தபடினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது மனிதர்கள் பொறாமை கொள்ளலாம், மனிதர்கள் எதிராக வரலாம். ஈசாக்கு எதிராக வந்தாங்க, பொறாமைப்பட்டார். ஆனால் ஆண்டவர் ஈசாக்கை ஆசீர்வதித்துக் கொண்டே இருந்தார். அல்லேலூயா. இதே சகரியா நீங்கள் 9ஆம் அதிகாரத்துக்கு நீங்க திருப்புவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அதை 12ஆம் வசனத்தில் அழகாய், நம்பிக்கையுடைய சிறகுகளை அரணுக்கு திரும்புங்க, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நாம் எங்கே திரும்ப வேண்டும்? அவருடைய அரணுக்கு நேராக திரும்பணும். அரண் என்றால் அடைக்கலம். அந்த அடைக்கலத்துக்கு திரும்பணும், அவருடைய பாதுகாப்புக்கு திரும்பணும், அவருடைய சமூகத்துக்கு திரும்ப வேண்டும். அப்படி திரும்பும் போது அவர் இரட்டிப்பான நன்மைகளை தருகிறவராக இருக்கிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில அப்படிதான். 62ஆம் சங்கீதத்துல அவர் அழகாய் சொல்லுகிறார், நான் எங்க அமர்ந்திருப்பேன்? என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, அவன் நான் நம்புகிறது அவராலே வரும். ஒரு 8ஆம் வசனத்துல சொல்றார், 62:8 ஜனங்களை காலத்தில் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். இரட்டிப்பான நன்மை எங்கிருந்து வரும்? நம்ம அவரை நம்பும் போது, அவரை நம்பி அவரிடத்தில் கிட்டி சேரும் போது, அவரை நெருங்கும் போது நம்முடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மை வரும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இதுவரை அந்த இரட்டிப்பான நன்மையை, ஒருவேளை அந்த ஒரு நன்மை கூட பெறாம இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய அரணுக்குள் நீங்கள் வாருங்கள், இரட்டிப்பான நன்மை நான் தருவேன், இரட்டிப்பான நன்மை தருவேன். நான் அதை பெற்றிருக்கிறேன் பிரியமானவர்களே. என் வாழ்க்கையில, என்னுடைய ஊழிய பாதையிலே, தனிப்பட்ட பாதையிலே எனக்கு தந்த ஊழிய பாதையில பெற்றிருக்கிறேன். ரெட்டிப்பானதல்ல, 100 மடங்கு பெற்றிருக்கிறேன். இன்னும் பெற்றுக்கொள்வேன். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு இந்த ஆகஸ்ட் மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, ரெட்டிப்பான நன்மை தருவேன் என்று சொல்லுகிறீர். இந்த நேரத்துல யாரெல்லாம் கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கத்தோடு கூட ஆண்டவரே, ஒருவேளை ரெட்டிப்பான நன்மை இல்லாதனால நான் கடன்காரனாக, ஒருவேளை பாடுகளோடு உபத்திரவங்களோடு இருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா, ஆண்டவரே நீங்க சொல்லுகிறது போல ரெட்டிப்பான நன்மை தாங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஆகஸ்ட் மாதம் ரெட்டிப்பான நன்மையை தாங்கப்பா. ஆண்டவரே, ஈசாக்குக்கு 100 மடங்கு கொடுத்தீங்களே சுவாமி, வனாந்தரத்திலே கொடுத்தீங்களே ஆண்டவரே, ஆபிரகாமை ஆசீர்வதித்தீங்களே ஆண்டவரே, தாவீதை ஆசீர்வதித்தீங்களே. அப்படி இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த ஊழியத்தை தாங்குகிறவர்களை ஆசீர்வதிங்க, இந்த ஊழியத்தை நேசிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அப்படி உள்ளத்துக்குள்ள என்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ அவருக்கு ரெட்டிப்பல்ல, 100 மடங்கல்ல, கோடி மடங்கு கொடுத்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு பார்த்துக்கொள்ள ஊழியத்துக்கு ஜெபிங்கள். EL ELYON VISION YouTube channel வழியாக வருகிற அந்த வார்த்தைகளுக்கு ஜெபிங்கள். தொடர்ந்து அநேக நிகழ்ச்சிகளை நாங்கள் இதன் மூலமாய் வெளியிட இருக்கிறோம். தொடர்ந்து அநேகர் இதில் பயன்பட இருக்கிறார்கள். உங்களுக்கும் அப்படிப்பட்ட தாலந்துகள் இருந்தால் இந்த ஊழியத்தோடு இணைந்து வாருங்கள். நீங்களும் பிரசங்கம் பண்ணுங்க, நீங்களும் பாட்டு பாடுங்க, ஆராதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.